அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை எப்படி அமைய போகிறது? கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மேசராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் என்ன? புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் சாதகமாக அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு நவ கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமாகவும் புதிய வாய்ப்பையும் பல்வேறு விஷயங்கள்ல மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக மேசராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய வெற்றியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் ஏப்ரல் 7ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் செல்வதால் நினைப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள் சிரமங்கள் விலகும். இந்த தருணத்தில் ஓய்வின்றி உழைத்த உங்களுக்கு அதற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் நிச்சயமாக கிடைக்கும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் கால்நடை அபிவிருத்தி காணக்கூடிய யோகமும் உண்டு. எந்த ஒரு செயலை மேற்கொண்டாலும் அதை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக கிடைக்க போகிறது. இந்த வேளையில் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் 4, 5, 6 என பல இடங்களில் வலம் வர போகிறார். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய வகையில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பால் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வேளையில் அதிரடியாக உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி இந்த தருணத்தில் நல்ல வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மேலும் இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் பல்வேறு வகையான சிரமங்கள் உறுதியாகவே விலகும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை எளிதில் செய்து முடித்து நிம்மதி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. எதிர்பாராத புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத பண வரவிற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது தனஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் பல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே இந்த வேளையில் தடையின்றி கைகூடுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. லாபஸ்தானமாகிய 11இல் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி விரயத்தில் நுழைந்தாலும் பெரிய அளவுல சிரமம் இல்லை. சனியின் அமைப்பால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் சக பணியாளர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். அன்றாட பணிகளில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நினைத்த காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் இந்த தருணத்தில் உண்டு. வெளியூர் சென்று பணிகளை திறன்பட செய்வதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் இந்த தருணத்தில் நிறைவாக மேசராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளிலும் சனி பகவான் லாபத்திலும் விரயத்திலும் வலுவாக வீற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களை தேடி எளிதில் வரும். சுயதொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளுக்கு சாதகமாக வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. விரயத்தில் ராகு நிலை கொண்டிருந்தாலும் திருக்கணிதத்தின்படி சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்துல சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அபரிவிதமாக உண்டு. வீண் விரய செலவுகளை உறுதியாகவே திட்டமிட்டு செயல்பட்டால் நிச்சயமாக கட்டுப்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் மேசராசிக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தையும் நீக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக சூரியன் அற்புதமான அமைப்பில் விரயத்தில் இறுதி தருவாயில் வலம் வருகிறார். இதற்கு பிறகு ஜென்மத்தில் உச்சம் பெற போகிறாருங்க. சூரியன் விரயத்தில் இறுதி தருவாயில் இருப்பதால் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. சுக்கிரன் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். வக்ரகதியில் வலம் வந்தாலும் கூட சுக்கிரனின் அமைப்பால் பல்வேறு வகையில தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். 10ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் விரயத்தில் நீச்சம் பெறுகிறாருங்க. புதன் ஏற்கனவே நீச்சம் பெற்று பின்னோக்கி நகர்ந்த சூழலில் மீண்டும் நுழைவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்கி நன்மை நிறைந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது பெரும்பாலும் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் வலம் வருவதால் நினைவாற்றல் அதிகரிக்கும், தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற முடியும். உயர்கல்வி சார்ந்த நிதி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக கைகூடும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான புதிய திட்டங்களை திறன்பட செய்வதற்கான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை வித்யாகாரகரான புதன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் பெரிய அளவுல சாதகமான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டால் விரயத்தில் பல கிரக நிலைகள் ஒன்றாக இணைந்திருப்பதுதான். ஆனால் வலுவிழந்த அமைப்பில் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. எனவே அவற்றை எண்ணி கவலை கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக அள்ளி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தை மேலும் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக உறுதியாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் கிடைப்பதோடு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான நேரமாகவும் அமையும். புதிய வாய்ப்புகள் பல விஷயங்கள்ல நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வரும்.